கவனமா பார்த்துக்கொள்ளுங்க உங்களை. சரி, போயிட்டு வாங்க, இதால போங்க. டோக்கன் என்ன வேர்த்தம் பிள்ளைக்கு? பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் கொப்பிகள் எல்லாம் நிறைய கொடுங்கோ, சரியா? ஒரு பெரிய பொதியும் கொடுங்க. அதோட ஒரு பத்தாயிரம் ரூபாயும் கொடுத்து விடுங்க அந்த பிள்ளைய பாக்குறதுக்கு, சரியா அம்மா? எல்லாம் தந்திருக்கு. பொதி கூடுதல் எல்லாம் அதே இருபதாயிரம் ரூபாய்க்கு வரும். புத்தகங்களும் நிறைய கொடுங்க, சரியா? படிக்கிற எத்தனையாம் வகுப்புன்னு படிக்கிறேன்னு பார்த்து புத்தகங்கள் நிறைய கொடுங்க. போங்கம்மா, போங்க. இதால அதுல.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா தியாகி ஐயா பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விடயங்கள் கொஞ்சம் நீங்கள் சிந்திக்க மட்டும்தான். இப்போ பார்த்தீங்களா இருந்தால் சமீப காலத்தால் சமீப காலத்தில் யாழ்ப்பாண கோடீஸ்வரன் என்று சொல்லி இந்த யூடியூப்காரர்கள் பெரிய அளவில் இவரை ஊதி கெடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நான் கூட போன வீடியோவில் இவர்கிட்ட கேள்விகளை கேட்டால் எப்படி ஐயா பணம் வந்தது என்றது. ஐயா இன்னும் அதுக்கு பதிலும் சொல்லல. ஆனால் அந்த பணம் அவர் கொடுத்தது கோடிக்கணக்காக இல்லை, அவர் கொடுத்தது ஐயாயிரம் பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் அப்படி கொடுத்து கொடுத்து இப்போ மொத்தமாக கொடுத்தாதான் அது கோடிக்கணக்கு இல்லைன்னு இல்லை. ஸோ அதால் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டாலும் ஐயாலே ஒரு குற்றம் இருக்குது. அப்படின்னா மேசையில் இவ்வளோ தொகையை க பணத்தை வச்சு கிள்ளி கிள்ளி எண்ணி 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 தன் ஸ்டைலில் கொடுக்கும் பொழுது அதாவது மக்களுக்கு சந்தோஷம் இல்லையண்டு இல்லை. ஆனால் அந்த அந்த நாட்டில் உள்ள காவல்துறைகள் அந்த அங்கே இருக்கிற பெரிய பெரிய என்ன டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஏன் இதை இந்த பணம் இப்படி என்று கேட்காம விட்டுச்சோ எனக்கு தெரியல. சில நேரத்தில் ஐயாக்கு அவர்களோட சப்போர்ட்டாக இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். ஓகே, அதே விடுவோம். அங்கே அங்கே தான் உங்களுக்கு தெரியும், பணம் இருந்தால் பிணமும் ஒளியும் வந்து உதவிக்கு நிற்கும். அப்படி கொத்த நாடு. ஐயா எப்படி இந்த பணம் வந்துன்னு கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஐயா. அதாவது நீங்கள் வந்து சுவிஸில் இருந்த இருந்த பொழுது நாங்கள் உங்களை கேள்விப்பட்டதும் இல்லை, நீங்கள் பப்ளிக்கான ஆளும் இல்லை. அதாவது சொல்லப்போனால் ஒரு லைக்காவோ இல்லை ஒரு லிபராவோ அப்படி பல தமிழர்கள் இங்கே ஐரோப்பாவில் பணக்காரராக இருக்கிறார்கள். அந்த அப்படி ஒரு பணக்கார பட்டியலை உங்களை கேள்விப்பட்டதில்லை. அதனால ஐயா உங்களை இந்த கேள்விகளை நாங்கள் தோண்ட வேண்டிய கட்டாயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்து மக்கள், ஏன் யாழ்ப்பாணம் பொது பொதுவாக இந்த இலங்கை மக்கள் இலங்கை மக்கள் வந்து ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து நல்ல புத்திசாலிகள், எல்லாரும் ஜாதியாக செய்யக்கூடியவர்கள். ஆனால் இவர்கள் வந்து இவர்களுக்கு நாங்கள் என்னதான் பணத்தை கொடுத்து உதவி செய்தாலும் ஆனால் ஆறு மாதத்து பிறகு திருப்பியும் வந்து அந்த பணத்தை வாங்க நிற்பார்கள். ஏன் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், வேலைக்கு ஆட்கள் இல்லை என்னென்று இந்த ஐயாண்ட இதில் போல கூட்டம் இருக்குன்னு. அப்போ இந்த கூ தான் வேலைக்கு ஆட்களை கேட்டால் வேலைக்கு ஒரு அங்கே வரமாட்டார்கள் யாழ்ப்பாணத்தில். ஸோ வேலைக்கு ஆட்கள் இல்லை, ஆனால் பணம் வாங்குறேன்டா கியூவில் சனம் நிற்கிது. ஸோ அதால் அவர்கள் வந்து கஷ்டப்பட்டவர்கள்லாம் இல்லையண்டு இல்லை. ஒரு சிலர் வந்து நல்லா கஷ்டப்பட்டவர்கள். அவர்களுக்கு நீங்கள் ஐயா கிழமை கிழமை ஆயிரமோ ரெண்டாயிரமோ இல்லாட்டி இருபதாயிரமோ கொடுக்குறது தப்பே இல்லை. ஆனால் எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கும் பொழுது நாங்கள் கவனித்து பார்த்தோன்னா இல்லை வாரவர்கள் நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. அவர்கள் எப்படியும் மோட்டர் பைக் மோட்டர் பைக்கெலாம் வந்து பணத்தை வாங்கி கொண்டு போவார்கள். அது மட்டுமன்று இல்லை, ஃபோன் வச்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது. ஏன் சொந்த வீட்டுக்கு பின்னால் பெரிய காணி இருக்குது. அந்த காணிக்கு இல்லை, ஆடும் இல்லை, மாடும் இல்லை. ஏன் ஒரு கீரை தோட்டம் கூட வைக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்கள் அப்படியான சோத்து மாடுகள், சோம்பல்கள். அவர்கள்லாம் உங்கள்கிட்ட பணத்துக்கு வந்து கூடுதலான நிற்கிறார்கள். அதற்காக அவர்களில் பலர் இயலாதவர்களும் இருக்கிறார்கள், பலருக்கு வழி இல்லாதவரும் இருக்கிறார்கள். அதாவது ஒரு வாயில் சூப்பி போட்டு ஒரு இந்த ஈரத்தில் ஒரு குத்தி எடுத்த ஒரு கீரை கீரையோடு போய் ஒருவன் முன்னுக்கு வந்த காலம் இருக்குது. ஸோ அதாவது ஒரு சாக்கில் இருக்கிற கீரையை குத்தி கையில் விரலில் கொண்டு எடுத்து அந்த கீரையை வளர்த்து அந்த கீரையால் முன்னுக்கு வந்த ஆக்களும் இருக்குது. ஆனால் அப்படி கொத்த ஆக்கள் இவர்கள் இல்லை. இவர்கள் வந்து ஒரு கிணத்து தவளைகள், ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, திருப்பி திருப்பி சொல்கிறோம், ஒரு சிலர். ஏனென்றால் அதாவது யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாட்டி இந்த இலங்கையில் இருக்கும் இருக்கும் மட்டும் நாங்கள் உழைப்பை நம்பி வாழ மாட்டோம். எங்கள் ஆற்றியன் ஒரு பணத்தை நம்பி, அல்ல ஆற்றியன் ஒரு சொத்தை நம்பி, ஆற்றியன் ஒரு பொருளை நம்பித்தான் நாங்கள் வாழ்கிறாங்க. வடிவாக சிந்திச்சு பாருங்க. எப்போ நாங்கள் வெளிநாடுகள் வெளியில் வந்தோமோ அப்போ தான் தெரியும் உழைச்சாதான் எங்களுக்கு சோறு, அப்படி இல்லாட்டி சோறு இல்லை என்று. ஏன்னா இங்கே இந்த குளிருக்குள்ள எட்டு மணித்தியானவிலிருந்து மூன்று வேலைக்கு போகிறார்களும் இந்த இங்கிலாந்தில் இருக்கிறார்கள். ஸோ அப்படி உழைச்சித்தான் உங்கள் வந்து ஏதேனுண்ட பில்டிங்கோ இல்லை ஏதோ ஒன்றை கட்டி பெரிய அளவில் ஒழுப்புறார்கள். ஆனால் அங்கே இருக்கிறவர்கள் இன்னும் வெளிநாட்டு பணத்தையும் ஐயா செய்கிற மாதிரி இப்படியான தொண்டு பணத்துக்கும் காத்து கொண்டும் காத்து கொண்டும் அண்ணாந்து கூறிய பார்த்து கொண்டும் படுத்திருக்கிறார்கள். நான் ஸோ அங்கே இருக்கிறவர்கள் வேலைக்கு லாய்க்கில்லை என்றது எனக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஃபோன் அடித்து சொன்னவர் ஒரு ஆள். ஸோ அதனால் ஐயா நீங்கள் இப்படி இந்த பணம் வந்தேன்னு எனக்கு சொல்ல தேவையில்லை. இதில் வாராக்களுக்கு ஏதேனும் ஒரு வழியை செய்யணுமெண்டா இவர்களுக்கு முதல் வேலையை கொடுங்க, இல்லாட்டி ஏதேனுக்கு உருவாக்குங்க. அதுதான் சிறந்த வழி. இவர்கள் சும்மா இல்லை, உங்களையும் பிச்சைக்காரனாக்கி போட்டு போடுவார்கள். நன்றி, வணக்கம்.